டான்சி வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு என பல வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருந்த jayalalithaa ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக, மதிமுக, பாமக, தமிழக ஜனதா கட்சி, ராஜீவ் காங்கிரஸ் என பலம் பொருந்திய கூட்டணியை அமைத்து பதினெட்டு எம்பிக்களை பெற்றார் jayalalithaa. கூட்டணியோடு சேர்த்து முப்பது எம்பிக்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் பதிமூன்று நாட்களில் ஆட்சியை பறிகொடுத்த பாஜக இந்த முறை பலமான கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் பல மாநில கட்சிகளையும் கூட்டணியில் இணைத்துக் கொண்டது. அப்படிதான் அதிமுகவும் பாஜக கூட்டணிக்குள் சென்றது. முதலில் வெளியிலிருந்து ஆதரவு என்று jayalalithaa சொன்னாலும் அதிமுகவை அமைச்சரவையிலும் இடம்பெற செய்தார் jayalalithaa. அதன்படி தம்பிதுரை, சேடப்பட்டி முத்தையா இருவரும் அமைச்சரவையில் இடம் பிடித்தனர். ஆர் கே குமார், கடம்பூர் ஜனார்த்தனன் ஆகியோர் இணை அமைச்சர்களானர். தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சராக பதவியேற்ற சேடப்பட்டி முத்தையா பதவியேற்ற இருபத்தோராவது நாளில் ஒரு நெருக்கடியை சந்தித்தார். ஏறக்குறைய நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்ததாக அவர் மீதும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. வேறு வழியின்றி பதவியை ராஜினாமா செய்தார் சேடப்பட்டி முத்தையா. பாஜக சிகிச்சையால் திகைத்து போனார் jayalalithaa. jayalalithaa இனி என்ன செய்வார் என்பது தமிழ்நாடு அரசியல் களத்திற்கு தெரிந்த அளவு டெல்லிக்கு தெரியவில்லை. ஆனால் தெரிய வைத்தார் jayalalithaa. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோரிக்கைகள். ஒரு நாள் திமுக அரசை டிஸ்மிஸ் செய்யுங்கள் என்பார். இன்னொரு நாள் கிரிமினல் வழக்குகளில் தொடர்புடைய உங்கள் அமைச்சர்கள் பூட்டா சிங், ராம் ஜெத்மலானி, ஹெக்டேவை நீக்குங்கள் என்பார். மற்றொரு நாள் ராஜ்யசபா தேர்தலை ஒத்திவையுங்கள் என்பார். ஒரு நாள் கருணாநிதி மீது கிரிமினல் வழக்கு தொடருங்கள் என்பார். இப்படி கோரிக்கைகளை அடுக்கிக் கொண்டே போனார் jayalalithaa. பாஜகவின் பார்வையில் சொல்ல வேண்டுமென்றால் நெருக்கடிகளை தொடர்ந்து கொடுத்தார் jayalalithaa. மீண்டும் திகைப்பு. இந்த முறை jayalalithaவுக்கு அல்ல, வாஜ்பாய்க்கு. jayalalithaவை சமாளிக்க பலியாக்கப்பட்டவர் மத்திய அமைச்சர் பூட்டா சிங். அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது பாஜக. அந்த சமயம் மாநிலங்களவையின் பதவிக்காலம் முடிந்த உறுப்பினர்களில் அதிமுகவை சேர்ந்தவர்களே அதிகம். அதே நேரம் திமுக கூட்டணி அந்த முறை இருநூற்று இருபது இடங்களை பெற்றிருந்தது. எனவே ராஜ்யசபா சீட்டுகளில் தமிழகத்திலிருந்து ஆதிக்கம் செலுத்தும் கட்சியாக இருந்தது திமுக. எனவேதான் ராஜ்யசபா தேர்தலை ஒத்திவைக்க கோரினார் jayalalithaa. அப்படியெல்லாம் ராஜ்யசபா தேர்தலை ஒத்திவைக்க முடியாது, அது தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படுகிறது, மத்திய அரசு எதுவும் செய்ய முடியாது என்ற பதிலை கூறியது பாஜக. திமுக ஆட்சியை திடீரென்று எப்படி கலைப்பது, எதை சொல்லி குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற ஆதரவை பெறுவது என்று jayalalithaவின் மற்றொரு கோரிக்கைக்கும் கைவிரித்து விட்டது பாஜக. அடுத்து தமிழக முதலமைச்சர் கருணாநிதிக்கு எதிரான விசாரணைக்கு ஒப்புக்கொண்ட பாஜக குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்க சொன்னது. அதன்படி அறிக்கைகளை கொடுத்தார் jayalalithaa. ஆனால் இது தெளிவற்ற அறிக்கைகள். சில சிவில் வழக்குகளை தவிர இதில் வேறொன்றும் இல்லை. இது நீதிமன்றத்தில் நிற்கக்கூடிய கிரிமினல் குற்றச்சாட்டாக இல்லை. எனவே விசாரணை செய்ய முடியாது என்றது வாஜ்பாய் அரசு. அடுத்து மத்திய அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸை நீக்க வேண்டும் என்ற jayalalithaவின் கோரிக்கையையும் நிராகரித்தது வாஜ்பாய் அரசு. அதே நேரம் அப்போது கடற்படை தளபதியாக இருந்த விஷ்ணு பகவத் நீக்கப்பட்டதற்கான காரணத்தை கூட்டணி கட்சி என்ற முறையில் எங்களுக்கு தெரிவிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்த jayalalithaa பாஜக அரசு தன்னை அலட்சியப்படுத்துவதாக நினைத்தார். இந்த நிலையில் சோனியா காந்தி உட்பட ஒரு சில தேசிய தலைவர்களை சந்தித்த jayalalithaa வாஜ்பாய் அரசு அகற்றப்படும், புதிய அரசு நிறுவப்படும் என்று செய்தியாளர் சந்திப்பில் அதிரடி காட்டினார். அந்த வகையில் பாஜகவுக்கு கொடுத்து வரும் ஆதரவை வாபஸ் பெற தயாரானார் jayalalithaa. அதிமுக பாஜக மோதலின் போது மத்திய அமைச்சர்கள் போயஸ் கார்டன் வருவது வாடிக்கையாகி போனது. அந்த வகையில் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற பன்முக ஆளுமை கொண்ட உயரிய தலைவர்களையும் தன் இல்லத்தில் நெடுநேரம் காக்க வைத்தவர் jayalalithaa என்று பின்னாளில் அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டதுண்டு. jayalalithaa ஆதரவை வாபஸ் பெற்றதும் இது பொறுப்பற்ற நடத்தை என்று கண்டித்தார் பெர்னாண்டஸ். தூக்கமில்லாத இரவுகளை கொடுத்தார் jayalalithaa. எமர்ஜென்சியின் போது சிறையில் இருந்த நேரத்தில் கூட நான் இவ்வளவு மன உளைச்சலில் இல்லை என்பதை வாஜ்பாயே சொன்னதாக சொல்வதுண்டு. jayalalithaa வாஜ்பாய் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை வாபஸ் பெற்றதும் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது. அப்போது கருணாநிதி ஆதரவை வாஜ்பாய் கேட்க ஆதரவு கொடுத்தார் கருணாநிதி. அந்த சமயம் திமுகவிற்கு ஐந்து எம்பிக்கள் இருந்தன. ஆனாலும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோற்று போனார் வாஜ்பாய். அவருக்கு ஆதரவாக இருநூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகளும் எதிராக இருநூற்று எழுபது வாக்குகளும் விழுந்தன. ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஆட்சியையே பறிகொடுத்தார் வாஜ்பாய். jayalalithaa பிடிவாதத்தால் மறுதேர்தலுக்கு தயாரானது இந்திய பாராளுமன்றம்.